திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே இடும்பாவனம் மனோ டிராவல்ஸின் மற்றொரு புதிய ஸ்தாபனம் மனோ உரம் பூச்சி மருந்து மற்றும் நெல் விதைகள் வியாபாரம் கீழவாடியக்காடு முருகன் கோவில் அருகே 11/8/2024 காலை புதிய கடை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆடலரசன், தம்பிக்கோட்டை கீழக்காடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆசை தம்பி என்கிற வீரசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கடையை திறந்து வைத்தனர். தொடர்ந்து முதல் விற்பனையை கடை உரிமையாளர் மனோகர் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திமுக மாவட்ட பிரதிநிதி பழனிவேல், கோவிலூர் திமுக ஒன்றிய பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, முத்துப்பேட்டை ஒன்றிய கவுன்சிலர் பழனிவேல், ஊராட்சி கிளை செயலாளர் சித்திரவேல், LMV agency Thagattur Srinivasan மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் புதிதாக திறக்கப்பட்ட கடையில் விவசாயத்திற்கு தேவையான அனைத்து விதமான பூச்சி மருந்துகள், அனைத்து விதமான நெற்பயிர்கள், விதைகள் அனைத்தும் மத்திய மாநில அரசுகளின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையில் விலையில் கிடைக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஒன்றியம் இடும்பாவனம் ஊராட்சி ஒரு நீண்ட தோட்டக்கலை மற்றும் அக்ரிகல்ச்சர் நிலங்கள் நிலப்பரப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் விவசாயம் சார்ந்த அந்த விவசாயிகளுக்கு தேவைப்படுகிற அந்த இடுபொருள்களை வழங்குகிற இந்த நிறுவனம் மனோ உர பூச்சி மருந்து நிறுவனம் என்பது இன்றைக்கு வெகு சிறப்பாக இந்த பகுதியில் நடைபெற்று விவசாயிகளுக்கு, விவசாய பெருமக்களுக்கு நல்ல ஒரு சேவையாற்றுகிற எத்தனையோ துறைகளை தேர்வு செய்திருந்தாலும் நமது மனோகரன் அவர்கள் நம்முடைய பிறந்த ஊருக்கு, விவசாய மண்ணுக்கு, காவேரி டெல்டா விவசாயிகளுக்கு விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு இந்த நிறுவனத்தை ஆரம்பித்திருக்க உரிமையாளர் மனோகரன் அவர்களுக்கு எங்களுடைய அனைத்து ஆதரவுகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இந்த நிறுவனம் மேலும் மேலும் வளர்ந்து விவசாயத்தையும் விவசாய தொழிலாளர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம் சார்.
லைசன்ஸ் ஈஸியாக கிடைக்குதா?
இல்ல, அங்க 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 அண்ணன் எங்க?
எங்க அண்ணாங்க?
நீங்க வாங்க.
அண்ணா வாங்க வாங்க. ஏங்க
வாங்க, உள்ளார வாங்க. வாங்க தம்பி, உள்ளார வாங்க.
வாங்க போங்க.
இங்க அண்ணாங்க
அங்க சாமி எங்க?
அண்ணா சாமி திறந்து தான் இருக்கு, வாங்க. எங்க அப்பாங்க?
ஆ, திறந்தாரு திறந்தாரு.
போங்க, உள்ள போங்க நீங்க. அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், சொன்னா கேளுங்க.
உங்க கையாலே நீங்க உள்ள ஐயாட்ட கொடுங்க.
போடுங்க.
ஆ.
ஏன் இல்ல?
பாருங்க.
இது ஒரு நல்ல வசதி.
அண்ணா நீ பார்த்துட்டேன்.
தம்பி நல்லா தம்பி.
ஓகே.
என் அப்பா ஒரு போட்டோ ஒன்று எடுங்க. போங்க போங்க.
இருங்க இருங்க. இல்ல, நீங்க அண்ணன், நீங்க உள்ள போங்க. நீங்க போங்க.
இது வாங்க பிடிச்சி அப்படியே போட்டோ எடுத்துக்கணும்.
ஆ, இங்கே பாருங்கள்.
வாங்க.
Okay okay.
வாங்க.
ஆ.
அப்படியே இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள்.
இங்கே வாங்க. ஆ, ஓகேண்ணே. ஓகே. ஓகே.